இந்த மாதிரி வந்து ஒரு மாற்று சமுதாயத்துக்காரன் மாற்று சமுதாயத்து பையனை வெட்டிட்டாங்கும் போது கொதிச்சு போயிட்டு இருக்காங்க.
ம் ம்
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த ஒரு வீடியோ தேவைதானா?
ம் ம் இந்த ஒரு வீடியோ போட்டாங்க, இந்த கவின் விஷயத்தை பத்தி தான் பேசியிருக்காங்க. அவ்வளவு தெளிவா அவ்வளவு ஓப்பனா பேசியிருக்காங்க.
நீங்க சொல்ற மாதிரி அப்படி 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 இல்லை மேடம்.
பாதிச்சாவது திருந்தட்டுமே அப்படின்னு தானே அந்த வீடியோ போட்டிருக்காங்க.
அது அப்படி அப்படி இல்லை மேடம்.
திருந்துங்க அந்த வீடியோ போட்டிருக்காங்க.
இன்னார்தான் அப்படின்னு சொல்லி அவங்க போட்டிருக்க வேண்டியதானே.
எதுக்கு போடணும்?
கவின் தானே தெரியுது இல்ல.
எதுக்கு போடணும்?
இப்ப கவினோட
ஒரு சம்பவம் நடக்கலையே, எத்தனையோ சம்பவங்கள் தமிழக வரலாற்றுலயே எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கு.
அதே போல உண்மையிலே அந்த மாதிரி மாற்று சமுதாயத்துல காதல் பண்ணது உண்மைன்னு தெரிஞ்சா அந்த பையனுக்கு ஒரு 3 வருஷம் சிறை தண்டனை கொடுங்க, அந்த பெண்ணுக்கு ஒரு 1 வருஷம் சிறை தண்டனை கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்க சொல்லக்கூடிய இந்த ஆணவ படுகொலை எங்க நடக்குன்னு பாப்போம்.
ஓப்பனா கேட்கணும்னா அதை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்கலாம்ல.
அப்ப நீங்க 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 வந்து மேடம், நீங்க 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 வந்து மேடம் நீங்க வந்து சிறப்பு சட்டம் வேணும் என் சமுதாய மக்களை பாதுகாக்கிறதுக்குன்னு கேட்கும் போது ஏன் பெண் பிள்ளைகளை பாதுகாக்கிறதுக்கு நான் கேட்க கூடாதா?
நீங்க பண்ணிருக்கீங்கல்ல, அப்ப மத்தவங்க பண்ணக்கூடாதா? ஒருத்தனோட வாழ்வியல நீங்க எப்படி முடிவு பண்ணலாம்? ஆணவ படுகொலைக்கு நீங்க ஏன் சாதியை ஆதரிக்கிறீங்க? ஏன் சாதி அமைப்புகளை வச்சிருக்கீங்க? பேர்லயே வச்சுட்டு சாதியை ஊக்குவிக்கிற தவிர நீங்க தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
எனக்கு மேடம் அவங்க மேடம் மேடம் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
இது மேல் சாதி, இது பெருமை மிகு சாதி, இது கீழ்த்தரமான சாதி அப்படின்றது ஆணவம் இல்லையா?
மேடம் சொல்லி நான் மேடம் ஹரி நாடார் யாரையாச்சும் கீழ் ஜாதின்னு சொன்னா
அது நான் பெருமை மிகு ஜாதினா அப்ப என்ன சார்?
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
பரிதாபங்கள் வீடியோ நீங்க வந்து பல பேட்டிகள் கொடுத்துட்டீங்க. ஒரே ஒரு வீடியோ போட்டாங்க, கிட்டத்தட்ட 1 கோடி பார்வையாளர்களை ரீச் பண்ண போகுது அந்த வீடியோ. எல்லாருமே ஆதரிக்கிறாங்க. இப்போ நீங்க வந்து பல பேட்டிகள் கொடுத்தீங்க, மேபி இல்ல நீங்க சொல்றேன் 1 லட்சம் போயிருக்கலாம், இல்ல 1.5 லட்சம் கூட போயிருக்கலாம், அதுக்கு மேல போகல, பார்த்தோம் நாங்களும்.
எல்லாருமே ஆதரிக்காங்கன்னு.
இந்த ஒரு வீடியோ போட்டாங்க, இந்த கவின் விஷயத்தை பத்தி தான் பேசியிருக்காங்க. அவ்வளோ தெளிவா அவ்வளோ ஓப்பனா பேசியிருக்காங்க.
ம்
இந்த வீடியோவை அவ்வளோ ஷேர் பண்றாங்க, அவ்வளோ லைக் பண்றாங்க, 1 கோடி பேர் பார்த்துருக்காங்க.
ம்
அப்போ இதை ஆதரிக்கிறாங்கன்னு எடுத்துக்கலாம் அது. அப்ப நீங்க இந்த வீடியோ என்ன சொல்றீங்க?
இல்லை
இவ்வளவு பேர் ஆதரிக்கிறாங்க, நீங்க எதிர்க்கிறீங்களே, என்ன சொல்றீங்க?
மேடம் நீங்களே இல்லை இல்லை மேடம் நீங்களே உண்மையிலே அந்த வீடியோவை பார்த்து தெளிவாக புரிஞ்சு மேடம் நீங்கள் சொல்லிட்டீங்க.
ம் ம்
இந்த கவினோட படுகொலையை மையப்படுத்தி தான் போட்டிருக்காங்கன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க.
ம்
ஆனால் ஒரு சில ஜாதி தலைவர்கள் அதை ஒத்துக்கிறதுக்கு மனசு வரல.
ம்
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எந்த ஜாதியுமே குறிப்பிடலை, அவங்க பொதுவானதை தான் குறிப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
சாதிய குறிப்பிடல, சாதி ஆணவ படுகொலைய குறிப்பிட்டு போட்டிருக்காங்க.
ஆனால் அந்த படுகொலையை மையப்படுத்தி சொல்லுதாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இது ஒரு ரெண்டு குடும்ப பிரச்சனை, இது ஒரு காதல் பிரச்சனையினால நடந்த ஒரு கொலை.
ம் ம். ம்.
ஏற்கனவே அவன் பொண்ணை கொடுக்கான், இவன் பொண்ணை எடுக்கான் அப்படிங்கிறது அவங்க குடும்ப பிரச்சனை.
ம்.
கொதிச்சு போயிருக்காங்க திருநெல்வேலியிலையும் தூத்துக்குடியிலையும்.
ம்.
இந்த மாதிரி வந்து ஒரு மாற்று சமுதாயத்துக்காரன் மாற்று சமுதாயத்து பையனை வெட்டிட்டாங்கும் போது கொதிச்சு போயிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த ஒரு வீடியோ தேவைதானா?
ம். ம். ம்.
ஏன்னா ஒரு
மக்களுடைய மனநிலையை பிரதிபலிக்கிறாங்க சார். அத வெறுக்கல யாரும்.
இல்லை மேடம், அப்படி இல்லை, அது இல்லை மேடம். அது நீங்க மக்களோட தான் பிரதிபலிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க போடக்கூடிய இந்த போட்ட வீடியோனால அது யாரையாவது பாதிக்குதாங்கிறதையும் பார்க்கணும்ல.
ம். ம். ம்.
நிறைய பேர் அதுக்கு நீங்க சொல்லக்கூடிய நீங்க சொல்ற மாதிரி அப்படி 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 இல்லை மேடம்.
யார பாதிக்கும்? சாதியை தூக்கி பிடிக்கிறவங்கள பாதிக்கும். பாதிச்சாவது திருந்தட்டுமே அப்படின்னு தானே அந்த வீடியோ போட்டிருக்காங்க.
அது அப்படி அப்படி இல்லை மேடம்.
திருந்துங்க அந்த வீடியோ போட்டிருக்காங்க.
பொத்தாம் பொதுவா போற போக்கில் அப்படி சொல்லிட்டு போயிடக்கூடாது இல்ல, இன்னார்தான் அப்படின்னு சொல்லி அவங்க போட்டிருக்க வேண்டியதானே.
ம். ம். எதுக்கு போடணும்?
கவின் தானே தெரியுது இல்ல.
எதுக்கு போடணும்?
இப்ப கவினோட
ஒரு சம்பவம் நடக்கலையே, எத்தனையோ சம்பவங்கள் தமிழக வரலாற்றுலயே எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கு. தலையை வெட்டி ரயில்வே ஸ்டேஷன்ல வீசிட்டு போயிருக்காங்க, இன்னைக்கு ஜெயில்ல இருக்காங்க.
சரி அந்த அதே
எவ்வளவோ சம்பவங்கள் நடந்திருக்கு. ஏன் இதை ஒண்ண மட்டும் குறிப்பிட்டு ஏன் போடணும்? ம்.
வீடியோவில் சில ஜாதி தலைவர்கள் மாநாடு போடுதாங்க.
ம். ம். ம்.
மாநாட்டுக்கு போற கும்பல், மாநாடு போற கும்பல்
நீங்க எல்லாத்தையும் அரசியலாக்குறீங்க, மனிதமா பாக்குறாங்க, ஒரு உயிர் போயிடுச்சேன்னு பாக்குறாங்க.
போகக்கூடிய ரோட்ல இருக்கக்கூடிய கடைகள்ல மளிகை பொருள்ல திருடிட்டு போறான், பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறான், சாப்பாட்டு கடையில பில்லு கொடுக்காம போறான்.
ம். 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 ம்.
அப்ப அது போன்றதையும் சேர்த்து இந்த பரிதாபங்கள்ல போடுறதா நம்மளே செலிப்ரேட் பண்ணிடுவோமே.
ம். நீங்களும் இப்படி சொல்லும் போது பொத்தாம் பொதுவா சொல்லாம, இந்த கட்சி தலைவர் நடத்திய மாநாட்டுல இந்த மாவட்ட செயலாளர் தலைமையின் கீழே வந்த இந்த பஸ்ல வந்த இந்த மக்கள், இந்த பெயர் கொண்ட மக்கள் இப்படி திருடிட்டு போனாங்கன்னு ஃபுட்டேஜோட சொன்னீங்கன்னா நம்ம நல்லா இருக்கும்ல, ஏத்துக்கலாம்ல.
இப்ப இந்த பரிதாபங்கள் பாக்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுமில்ல இது யாரை சொல்லுதாங்க அப்படிங்கிறது தெரியும்.
ம். தெரியுது.
ஹரிநாடார் சொல்றது யாரை சொல்லுதாங்கன்னு புரியத்தானே செய்யும்.
அந்த டவுட் லிஸ்ட்ல நீங்களும் இருக்கீங்க.
அது புரியத்தானே செய்யும். அது புரியத்தானே செய்யும்.
அந்த யாரோ அந்த பையனை வந்து நல்ல ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க, யாரோ தூண்டுதல் பேர்ல இந்த மாதிரியான சம்பவம்லாம் நடக்குது, இப்படி எல்லாம் தூண்டாதீங்கடா, இளைஞரோட வாழ்க்கையை வந்து அழிக்காதீங்கடா, ஒரு இளைஞன் செத்து போயிட்டான், ஒரு இளைஞன் சிறைக்கு போயிட்டான், இப்படி எல்லாம் இளைஞர்களை வந்து வீணடிக்காதீங்கடான்னு கொடுக்குற அட்வைஸ் நிறைய பேர் இந்த மாதிரி செயல்படுறாங்க அப்படிங்கறது எல்லாருமே புரிஞ்சுக்க முடியும்.
யார எல்லா ஜாதி தலைவர்களுமே அவங்க சார்ந்து இருக்கக்கூடிய சமுதாய இளைஞர்களுக்கு நல்ல அறிவுரை வழங்கினாலே இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்காது.
ம். அததான் சார் கொடுக்குறாங்க, அரசே கொடுக்குது. சாதி பார்க்காதீங்க, கலப்பு திருமணம் பண்ணுங்க, அதனால ஒண்ணும் தவறு கிடையாது, எந்த காலத்துல இருக்கோம், மனிதம் பாருங்க, உயிரை பாருங்க, சாதி பெருமை பேசிட்டு தெரியாதீங்க அப்படின்னு தான் அரசும் சொல்லுது.
மேடம் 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 இன்னைக்கு நீங்க சொல்றீங்க யாரும் உண்மையிலே சாதி பார்க்காம தான் பழகுறாங்க, சகோதரத்துவத்தோட தான் பழகுறாங்க, யாரை வேணாலும் அண்ணங்கிறாங்க அக்காங்கிறாங்க, அந்த உறவு முறையோட இருக்காங்க.
ஆ. ஆ. ம். ம். ம்.
அது ஒரு திருமண சடங்குக்குள்ள வர்றதுனாலதான் மேடம் பிரச்சனை ஆரம்பிக்குது.
ம். சரி.
அதுல சில குடும்பங்கள் ஒத்து போயிருந்தாங்க, காதலிச்சிட்டாங்கிறதுனால சேர்த்து வச்சிருந்தாங்க.
ம். ம்.
சில குடும்பங்கள் ஏத்துக்க மறுக்குது.
சரி.
அப்ப ஏத்துக்க மறுக்கக்கூடிய குடும்பத்துலதான் இது போன்ற பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு, நடக்குது.
ம்.
அது தவிர்க்கப்படணும்.
சரி, ஒரே ஒரு கேள்விதான் கடைசியா. இந்த பரிதாபங்கள்ல போடப்பட்ட அந்த வீடியோவை நீங்க ஆதரிக்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா?
இல்ல, அது ஒரு தலைபட்சமா அவங்க போட்டதை வந்து யாராலும் ஏத்துக்க முடியாது.
ஒருதலை பட்சமாவே இல்லையே சார்.
நீங்களே சொல்லிட்டீங்களா மேடம், கவினோட படுகொலை சம்பந்தமா உள்ள விஷயங்கள் அதுல இருக்குங்கிறீங்க.
அதாவது நான் இருங்க இருங்க சம்பந்தமான ஆணவ படுகொலை, கவினோடதும் ஆணவ படுகொலை தான். அது முன்னாடி எவ்வளவோ நடந்திருக்கு. இதுக்கு முற்றுப்புள்ளி வரணும், அட்லீஸ்ட் இந்த கவினோடையாவது இது முடிஞ்சு போயிடணும் அப்படிங்கறத நம்மளுடைய வேண்டுகோளா இருக்கு.
இன்னும் அதே மாதிரி நீங்க சொல்ற மாதிரி இந்த ஆணவங்கிற மாதிரி இன்னும் பல இன்னும் இன்னும் இன்னும்
சாதி ஆணவ படுகொலை நடக்காதீங்க, பெருமை பேசி தெரியாதீங்கன்றதா அந்த வீடியோவோட கருத்து.
இன்னும் இன்னும் பல ஜாதியில நடக்க அதுதான் மேடம், இன்னும் பல ஜாதியில நடக்கக்கூடிய இந்த காதலை பண்ண சொல்லிட்டு பஞ்சாயத்து பண்றது, பணம் பறிக்கிறது, இந்த மாதிரி இதையும் சேர்த்து அவங்கள போட சொல்லுங்க மேடம்.
இதுல எங்க ஒருதலை பட்சமா எங்க பேசுறாங்க அவங்க? இந்த சாதி இந்த சாதின்னு குறிப்பிடலையாங்க.
அதுக்கு நாங்க வரவேற்பு கொடுக்குறோம்.
நீங்க போடுங்களேன். நீங்க போடுறது சரியா இருந்தா மக்கள் வரவேற்க போறாங்க.
கண்டிப்பா, ஏன் கண்டிப்பா வரவேற்கட்டும்.
நீங்க இன்னைக்கு ஒரே ஒரு விஷயம் தான், இத்தனை பேர் ஆதரிக்கக்கூடிய விஷயத்த நீங்க எதிர்க்கிறீங்க அப்படிங்கறத நீங்களும் புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த கேள்வியை நான் வந்து முன் வச்சேன்.
நான் எதிர்க்கிறேன் அப்படின்னா அப்ப கொஞ்சம் பேர் ஆதரிக்காங்கல்ல, அப்ப ஆதரிக்கிறவங்களை அந்த இதை நீங்க ஆதரிக்காங்கன்னு சொல்றீங்கல்ல, அந்த ஆதரிக்கிறவங்க அப்ப ஒரு தரப்புக்கு ஆப்போசிட்டா தானே இருக்காங்க.
ம் ம் எந்த கொஞ்சம் பேர் ஆதரிக்கிறாங்க? நீங்க சாதி அரசியலா கொண்டு போறீங்க.
ஒருத்தங்க ஆதரிக்காங்க அப்படின்னாலே ஒரு எதிர்ப்பு இருக்கத்தானே மேடம் செய்யுது.
அந்த வீடியோல அரசியலும் இல்ல. இந்த சாதி இந்த இது மேல் சாதி, இது கீழ் சாதி, இந்த சாதி இந்த சாதியை அழிக்குது அப்படின்னு எதுவுமே அவங்க மென்ஷன் பண்ணல. எந்த சாதிக்கு எதிராக எந்த ஒரு உயிருக்கு இருந்தா நடந்தாலும் அது சாதியை மையப்படுத்தி நடந்தா அது சாதி ஆணவ படுகொலை. சாதி ஆணவ படுகொலை பண்ணாதீங்க, சாதி பெருமை பேசாதீங்கன்னு தான் சொல்றாங்க. அதை நீங்க எதிர்க்கிறீங்க அப்படிங்கறத நான் புரிஞ்சுக்கிறேன்.
சரி, நல்லது மேடம்.
சாதி ஆணவ படுகொலை பண்ணாதீங்கன்றதை நீங்க எதிர்க்கிறீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
அதாவது மேடம், ஆணவ படுகொலை எங்கேயுமே நடக்கக்கூடாது.
ம் ம்
நீங்க சொல்ற மாதிரி எங்கேயுமே நடக்கக்கூடாது. அதே நேரத்துல இந்த காதலுங்கிற ஒரு விஷயத்துல கவனமா செயல்படணுங்கிறதையும் நான் அந்த நேரத்துல சொல்ல கடமைப்படுறேன்.
நீங்க அப்படிதான் தோளோடு போய் தோள் நிற்பது ஒரு சங்கடம் நடந்திருக்கு அப்படிங்கும்போது, ஊர் சைட்ல சங்கடம்னு சொல்லுவாங்க.
சரி
சங்கடம் நடக்கும்போது தோளோடு தோள் நிற்பதும், ஆறுதல் கொடுப்பதும், அவங்களோட கோரிக்கைகளை கொண்டு போய் சேர்ப்பதும், சக மனிதனா இருந்தாலும் பண்ண ஒரு பொறுப்புல இருக்காங்க, ஆளுங்கட்சியோட இருக்காங்க அப்படிங்கும்போது பண்றாங்க.
மேடம், நான் கொலையை நியாயப்படுத்தலை, நல்லபடியா நிக்கணும். யாரா இருந்தாலும் செய்யணும், செய்யட்டும். அப்ப ரைட்டு, அப்படி இருக்கு, அப்படி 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 இருக்கும்போது
இதை நீங்க எப்படி குற்றச்சாட்டுன்னு சொல்ல முடியும்? அவங்க அம்மாவுக்கும் வந்து சம்மனுக்கு ஆஜராக சொல்லி உத்தரவு கொடுத்திருக்கா இல்லையா காவல்துறை?
மேடம், அப்படி இருக்கும்போது அப்போ ஒரு பொறுப்புல இருக்கக்கூடியவங்க யாரோ ஒருத்தங்க செய்யறாங்கிறது வேற மேடம்.
ம் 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 ம்
ஒரு ஜாதி ரீதியாக ஒரு கட்சி வச்சிருக்கீங்க, ஒரு தலைவராக இருக்கீங்க, பொறுப்புல இருக்கீங்க, பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கீங்க.
ம் ம்
அப்போ ஒரு கட்சி தலைவராக இருக்கும்போது அந்த பொறுப்போட அந்த குடும்பத்துக்கு, இப்போ இதே அஜித்குமாரோட படுகொலையில நானும் சம்பவ இடத்துல இருக்க தான் செய்கிறேன்.
ம் ம் ம்
அங்கே எங்கேயாச்சும் ரோடை மறிக்க சொன்னேன்னா, பொதுமக்களுக்கு எதுவும் தொந்தரவு பண்ண சொன்னேன்னா, கொலை செஞ்ச எல்லாரையும் கைது பண்ணுங்க, அதுக்கு யாரு யார் யார் அப்படி கிடையாது மேடம்.
ம் ம் திருமாவளவன் அவர்கள் தான் ரோட மறிங்க அப்படின்லாம் சொன்னாரா?
நான் அந்த மாதிரி நான் சொல்ல வரல.
ஆ. ம்
திருமாவளவன் தான் சொன்னாருன்னு நான் சொல்ல வரல.
ம்
அப்படி நடக்கும் பட்சத்துல அந்த கவினோட அப்பாவே எங்க தலைவர் திருமா வாராருன்னு சொல்றாங்க.
ம்
அப்ப தலைவர் சொன்னா அவங்க கேட்பாங்க, ஆமாவா இல்லையா?
ம் ஆ.
தலைவர் சொன்னா அவங்க கேட்கத்தானே செய்வாங்க.
சரி.
அவங்க அழகா காவல்துறை அவங்க செய்வாங்க, யார் சம்மந்தப்பட்டிருப்பாங்களோ செய்வாங்கன்னு சொல்லிட வேண்டியதானே
ஏன் சார் ஒரு ஆதங்கத்துல பேசுறதையும், ஒரு மனிதன் வந்து ஆற்ற முடியாத வேதனையில் இருக்கும்போது நீ கேக்குறதெல்லாம் தப்பு, இரு காவல்துறை நடவடிக்கை எடுக்கும்னு சொல்றது ஆதிக்கத்தின் உச்சம் இல்லையா?
மேடம். வேதனை மேடம், வேதனை வேதனை, அந்த பையனை இழந்திருக்காங்க,
ம் ம்
அதெல்லாம் ஓகே மேடம். அதை நான் வந்து அதுக்குள்ள நான் அந்த விஷயத்துக்குள்ள வரல.
ம் அப்புறம் போய் அவங்க அம்மாட்ட பாடி வாங்கிட்டு பேசாம இருன்னு சொல்ல முடியுமா?
ஒரு கொலையாளிய மேடம் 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 அப்படி இல்லை மேடம். கொலையாளிய நீங்க கைது செய்ய சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு.
யாருக்குமே தெரியாம
கொலைக்கு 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 யாரு தூண்டுதலா இருக்காங்களோ அவங்களையும் நீங்க கைது பண்ண சொல்லுங்க.
அந்த சந்தேகத்தின் அடிப்படையில தான் அவங்க தந்தையை கைது பண்ணிருக்காங்க. ஆதாரம் இல்லாமலோ விசாரிக்காமலோ காவல்துறை நடவடிக்கை எடுக்கும்னு காவல்துறை மேல குற்றச்சாட்டை நீங்க வைக்கிறீங்களா?
உண்மை அதுதானே மேடம்.
நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்க காவல்துறை மேல.
ஆமா ஆமா, உண்மை அதுதானே மேடம். காவல்துறைக்கு சரி, இப்ப இவங்க சொல்லுதாங்கல்ல, இத்தனை பேரோட இத்தனை பேர் மேடம் மேடம் சுர்ஜித்தை கொண்டு போய் விட்டதே அப்பா, அப்பா தானே விட்டாரு அப்படிங்கிறாங்க.
ஒரு மகன் இல்ல, நான் கேக்குறேன். ஆமா.
அப்ப தெரியாதா காவல்துறைக்கு?
என்ன தெரியாதா?
சுர்ஜித் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க மாட்டாரா? எங்க அப்பாட்ட சொல்லிட்டேன், எங்க அப்பாவுக்கு தெரியும்னு.
விசாரிச்சுட்டு என்ன நடந்தது ஆதாரத்தை எல்லாம் எடுத்துட்டு அப்புறம் தானே கூப்பிடுவாங்க.
அத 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 உண்மையிலேயே காவல்துறை கடமையை செய்யத்தான் போறாங்க.
இல்ல, நான் பிராக்டிக்கலா ஒரே ஒரு விஷயம் பிராக்டிக்கலா.
ஆனா கட்டாயப்படுத்த கூடாதுல்ல மேடம். கட்டாயப்படுத்துறீங்களே, அப்ப இத நீங்க அப்ப ஆதரிக்கிறீங்களா? ஒரு படுகொலை நடந்திருக்கு, அப்ப என் நாடார் சமுதாயத்துல யாராச்சும் என்னைக்கோ ஒரு நாள் படுகொலை செய்யப்படுறாங்க, அப்ப நான் வந்து அரசாங்கத்தை இந்த மாதிரி மிரட்டட்டுமா?
சரி, இல்ல சாதி ரீதியில நீங்க திரும்ப திரும்ப சாதி ரீதியில பேசுறீங்க.
அப்ப காவல்துறை அதிகாரிகளை நான் மிரட்டட்டுமா?
நீங்க வந்து கட்டாயப்படுத்தினாங்கன்னு சொல்றீங்க. இப்ப அஜித்குமார் வழக்குல அரசு வந்து அவங்களுக்கு நிதி உதவி வழங்குது, வீடு வழங்குது, அதெல்லாம் வசதியா இல்லைன்னு அப்புறமா போய் பார்த்துட்டு வந்து அவங்க சொல்றாங்க, அதெல்லாம் இருக்கு. எதுவுமே வேணாம் திரும்ப கொடுத்தாங்க. அப்ப அங்க யார் கட்டாயப்படுத்தினா? உங்களை போல ஆதரவாளர்கள் தான் கட்டாயப்படுத்தி திரும்ப கொடுங்கன்னு சொன்னீங்களா?
இல்ல மேடம், யாரும்
நம்ம சந்தேகத்தின் அடிப்படையில எவ்வளவு வேணா கேட்கலாம்.
மேடம்
என்ன பிராக்டிக்கலா ஒரு மனுஷனோட நிலைமை பார்க்கணும். தமிழகமே என்ன சொல்லுச்சு? ஒரு பிள்ளைய பெத்து வளர்த்துறோம் அப்படின்னா ஒரு அத்லட்டிக் வீரரா இருக்காரு, பல அவார்டை வாங்கினவனா இருக்காரு, நல்லா படிச்ச ஒரு பையனா இருக்காரு. ஒரு அத்லட்டிக் பையன் எப்படி இருப்பான்? டெய்லியும் எக்ஸசைஸ் பண்ணுவான், கிரவுண்டுக்கு போவான். இந்த மாதிரி அவனுடைய செயல்பாடுகள்ல மாற்றம் வரும்போதும் விதவிதமா ஆயுதத்தை எடுத்துட்டு போஸ்ட் கொடுக்கும் போதும் ஒரு சாதாரண பெற்றவங்களுக்கே வித்தியாசத்தை தம் பிள்ளை தடமாறுறான்னு கணிச்சிருப்பாங்க. காவல்துறை உயர் அதிகாரிகளா இருக்காங்க, கணிச்சிருக்க மாட்டாங்களா? அப்ப கணிச்சிருந்தா அமைதியா இருந்தா அவங்க குற்றவாளிகளா இல்லையா?
சரி மேடம், இப்ப ஒருவேளை இப்ப அந்த சுர்ஜித்தோட அப்பாவும் அம்மாவுமே பார்க்க தவறிட்டாங்க, வேலையில பிஸியா இருந்துட்டாங்கன்னே இருக்கட்டுமே.
வீட்டுக்கே போகல, பையனையே பார்க்கல.
திருநெல்வேலி திருநெல்வேலி மேடம், திருநெல்வேலி காவல்துறை கவனிச்சிருக்கலாமே.
ஆனா பெண்ணை மட்டும் கண்காணிச்சு பெண்கிட்ட மட்டும் பேசுனாங்க.
அந்த ஆயுதங்கள் எல்லாம் வச்சு
காவல்துறை தான் பல கட்டா பஞ்சாயத்து பண்ணதுன்னு கவினுடைய அப்பா எல்லாம் குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க.
தவறான தகவல் மேடம், தவறான தகவல். அது அப்படி காவல்துறை மறுத்து அறிவிப்பே கொடுத்துட்டாங்களே மேடம்.
காவல்துறை மறுக்கட்டும் சார், நீங்க ஏன் மறுக்கிறீங்க?
காவல்துறை வந்து அந்த சம்பந்தப்பட்ட காவல் நிலைய ஆய்வாளர் இல்ல மேடம், காவல்துறை அதிகாரி அவர் பேரு காசிப்பாண்டியன் நினைக்கிறேன்.
விசாரணைக்கெல்லாம் ஏன் சார் அந்த அதிகாரி அழைச்சாங்க? ம் ம் ம்
அவர் வந்து அந்த கவினை மிரட்டினதாகவும் குடும்பத்தாரை மிரட்டினதாகவும் அவர் கவினோட பெற்றோர் சொன்னாங்க.
ம் ம்
ஆனால் ஒரு 2-3 தினங்கள் கழிச்சு 2-3 தினங்கள் கழிச்சு காவல்துறையே அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கலைன்னு சொல்லி அறிவிப்பே கொடுத்துட்டாங்க.
ம் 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 ம்
செய்திகள்ல நான் பார்த்தேன், நானே பார்த்தேன். அப்ப சந்தேகப்படலாம், தவறு கிடையாது. காவல்துறை அப்ப சரியான கோணத்துல விசாரணைய சும்மா ஒருத்தனை போய் பிடிச்சி உள்ள போடுன்னு சொல்லக்கூடாதுல்ல மேடம்.
ம்.
எல்லாரும் அந்த மாதிரி நினைச்சிட்டா எல்லா சமுதாய
இல்ல, இப்ப ஒரு கேள்வியை நான் முன் வச்சுட்டேன். மக்களுக்கு அந்த கேள்வி நல்லாவே எழுந்திருக்கும்.
அதே மக்கள்கிட்ட நானும் சொல்லுது மேடம், இன்னைக்கு இதே ஜாதின்னு சொல்லி ஜாதியை பிடிச்சு வந்து நின்று காவல்துறை அதிகாரிகளையும் அமைச்சர் பெருமக்களையும் அரசாங்கத்தையும் மிரட்டுறீங்க.
ம். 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 ம்.
அப்ப நாங்களும் நாளைக்கு மிரட்ட ஆரம்பிச்சா எங்க சமுதாயம் செய்யக்கூடிய சொல்லக்கூடிய ஆட்களெல்லாம் நீங்க
ம். மிரட்டுனாங்கன்ற குற்றச்சாட்டை அரசோ இல்ல காவல்துறையோ வைக்கல.
காணொலி மூலமா நானே பாக்குறேன் மேடம்.
நீங்க வந்து சொல்றீங்க.
Madam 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 madam
இப்போ முதலமைச்சரும் சரி, இன்னைக்கு ஆட்சி செய்யக்கூடிய முதலமைச்சரும் சரி, அமைச்சர்களும் சரி, இல்ல அரசுமே வந்து சாதியை ஒழிக்கணும், தீண்டாமையை ஒழிக்கணும் அப்படின்னு எல்லாத்தையுமே மாத்திக்கிட்டு இருக்காங்க. அதற்கான முயற்சிகள் ஈடுபட்டு இருக்காங்க. நீங்க வந்து சாதியை விட்டு சாதி லவ் பண்றாங்க தெரிஞ்சா என்கிட்ட சொல்லுங்க, நான் 5000 ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு நீங்க சாதியை வளர்க்க பாத்தீங்கன்னா அப்ப அரசுக்கு எதிராக நீங்க செயல்படுறீங்களா?
madam madam அரசாங்கம் நான் வந்து 5000 ரூபாய் தாரேன்னு சொல்லல, அரசாங்கத்தை கொடுக்க சொல்றேன்.
ம். அது எப்படி சார்?
நான் அதை தான் சொல்ல வரேன்.
முதலமைச்சர் தவறு பண்றாரு, அரசு தவறு பண்ணுது, நீங்க பண்றது தவறு, நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
அப்படி இல்ல மேடம், அப்படி இல்ல மேடம், மேடம் அப்படி இல்ல.
சாதியை வளங்க.
ஆணவ படுகொலைக்கு சிறப்பு சட்டம் கேட்கிறார் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள்.
ம். ம்.
நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அந்த சட்டத்துல அவங்க கேட்காங்களேன்னு சொல்லி நீங்க தவறுதலா எதுவும் சட்டத்தை கொண்டு வந்துடாதீங்க.
ம். ம்.
பெண் பிள்ளைகள் பாதுகாப்பா இருக்கணும். அவங்களோட எதிர்காலத்தை கருத்துல கொண்டு மாற்று சமுதாயத்துல காதல் பண்றாங்கன்னு தெரிஞ்சா அதை சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு 5000 ரூபாய் அரசு அறிவிக்கட்டும்.
ம். எங்க சார் போயிட்டு இருக்கோம்?
அரசு அப்படி அறிவிக்கட்டும் மேடம்.
இல்ல எங்க போயிட்டு இருக்கோம்?
மேடம் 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 சொல்லி முடிச்சுக்கிறேன். அரசு அறிவிக்கட்டும். அதே போல உண்மையிலே அந்த மாதிரி மாற்று சமுதாயத்துல காதல் பண்ணது உண்மைன்னு தெரிஞ்சா அந்த பையனுக்கு ஒரு 3 வருஷம் சிறை தண்டனை கொடுங்க, அந்த பெண்ணுக்கு ஒரு 1 வருஷம் சிறை தண்டனை கொடுங்க.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க சொல்லக்கூடிய இந்த ஆணவ படுகொலை எங்க நடக்குன்னு பாப்போம்.
ஓப்பனா கேட்கணும்னா அதை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்கலாம்ல.
அப்ப நீங்க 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 வந்து மேடம், நீங்க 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 வந்து மேடம் மேடம் நீங்க வந்து சிறப்பு சட்டம் வேணும் என் சமுதாய மக்களை பாதுகாக்கிறதுக்குன்னு கேட்கும் போது ஏன் பெண் பிள்ளைகளை பாதுகாக்கிறதுக்கு நான் கேட்க கூடாதா
நீங்க பண்ணிருக்கீங்கல்ல, அப்ப மத்தவங்க பண்ணக்கூடாதா? ஒருத்தனோட வாழ்வியல நீங்க எப்படி முடிவு பண்ணலாம்? ஆணவ படுகொலைக்கு என்ன சார் நீங்க உங்க பண்ணோட உங்க பண்ணது அப்படிலாம் இல்ல, உயிர் உயிர் தான். அது வந்து நீங்க சொல்லக்கூடிய கவின் சாதியை சேர்ந்த ஒரு குழந்தைக்கு நடந்தாலும் அது தவறுதான்.
மேடம்? நீங்க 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 ஒரு படுகொலை நடந்ததுக்கு அப்புறம் அந்த படுகொலைக்கு நீங்க சிறப்பு சட்டம் வேணுங்கிறீங்க.
ம். ம்.
இந்த சட்டத்தை கொண்டு வந்தா படுகொலையே நடக்காதுன்னு நான் சொல்றேன்.
ம்.
எப்படி நடக்கும்?
திரும்ப எங்க கூட்டிட்டு போறீங்க தெரியுமா?
கலப்பு மேடம், காதல் காதல்
தமிழ்நாட்டை இல்ல இந்தியாவையே எங்க கூட்டு போய் உட்கார வைக்கணும்ன்றீங்கன்னா, current, electricity, digital India, phone எல்லாத்தையும் பிடிக்கிட்டு ஓலை குடிசைக்குள்ள 6 மணிக்குள்ள போய் உடஞ்சுக்கணும். அப்படிதான் நீங்க வந்து சொல்ல வரீங்க.
அப்படி கிடையாது.
காதல் பண்றதுலயும் மாற்று சமுதாயத்துல கல்யாணம் பண்றதுலயும் என்ன தவறு இருக்கு?
அப்படி அது மேடம் மேடம் தவறு இல்லை அப்படின்னு சொல்லி ஏத்துக்கிற மேடம்.
அரசு ஏன் ஆதரிக்குது? 50,000 ரூபாய் உதவித்தொகை கொடுக்குது. மாற்று கலப்பு திருமணம் பண்ணா 50,000 ரூபாய் உதவித்தொகை கொடுக்குது. அரசிற்கு இல்லாத திட்டங்கள் அரசு யோசிக்காத உயர் அதிகாரிகள் படிச்ச பெருமக்கள் யோசிக்காம தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்களா? அது தவறுன்னு நீங்க சொல்றீங்களே, அப்ப அரசுக்கு எதிராக தானே நீங்க குரல் கொடுக்குறீங்க?
அதான் அதான் மேடம். அப்ப தாய் தாப்பா எதுக்கு மேடம்? 18 வயசுக்கு மேல, 21 வயசுக்கு மேல
நான் ஆரம்பத்துல இருந்து ஒரு கேட்ட ஒரு கேள்விக்கு இப்போ வரைக்கும் நீங்க பதில் சொல்ல, நீங்க ஏன் கலப்பு திருமணம் பண்ணீங்க? நீங்க பண்ணா சரி, மத்தவங்க பண்ணா தவறா?
அதுக்கு சொல்ல வரேன் மேடம். அதாவது எனக்கு என்னோட அப்பா தவறுன உடனே என்னோட பெரியம்மா எனக்கு பொண்ணு பார்க்குறாங்க.
ம். ம்.
அவங்க கேரளாவில் இருந்தாங்க.
கேரளாவில் அந்த நான் திருமணம் முடிச்சவங்க ஒரு அனாதை, அம்மா அப்பா யாருமே கிடையாது, எல்லாமே உறவினர்கள் கூட கிடையாது, நீ தான் உன் செலவில் பார்த்து நல்லபடியாக முடிச்சுக்கிடணும்டா, எல்லாமே நீ தான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட அந்த பொண்ணை போய் காமிக்கிறாங்க. அப்போ நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, சரி ஒரு அனாதைக்கு வாழ்க்கை கொடுக்கறதுனால ஒன்றும் நம்ம ஒன்றும் கெட்டு போயிடக்கூடாது, நம்ம சம்பாத்தியம் பண்ணிக்கலாம், நம்ம காப்பாற்றிக்கிடலான்னு ஒரு நல்ல எண்ணத்துல நான் அந்த திருமணத்தை நான் முடிச்சேன் மேடம்.
ஐயோ இல்ல, உங்க மனைவிய பொது வெளியில உட்கார்ந்து அனாதை அனாதைன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, இது சரியா?
கரெக்டாக சொல்றீங்களா?
சொல்லுங்க.
கடைசியில கொஞ்ச நாள் கழிச்சதுக்கு அப்புறமா பையன் பிறந்ததுக்கு அப்புறமா தான் தெரியும் அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அவங்களுக்கும் அப்பா அம்மாலாம் இருக்காங்க, அவங்களுக்கும் உறவினர்கள்லாம் இருக்காங்கங்கிறது.
ம் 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 சரி சரி, இது ஃபோர்ஜரிஸோ ஃப்ராட்னஸோ எங்கெங்கேயோ என்னென்னவோ நடக்கும்.
அப்ப புரியுதுங்களா? அப்ப அப்ப நடக்குது.
நம்ம அதை வந்து இங்க பேச முடியாது.
இப்ப நீங்க கேட்ட இப்ப மேடம், இப்ப நீங்க நான் எந்த எந்த மேடம், நான் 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 சரி மேடம், ஓகே.
மாற்று சாதியில திருமணம் பண்ணீங்களா இல்லையா? நீங்க வந்து ஒரு ரெக்வஸ்ட் வச்சாங்க, பெரியம்மா ரெக்வஸ்ட் வச்சாங்க, பாவம்னு நினைச்சு பண்ண அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
இப்ப நான் சரி சரி, நீங்க சொல்லுற மாதிரியே நான் மாற்று சாதியில பண்ணுனா எனக்கு வந்து அந்த பெண்ணோட குடும்பத்துல எதிர்ப்பு இல்லை, எதிர்ப்பு இல்லை.
காதல் பண்ணி பண்ணா தவறாது. ம் ம் நாங்க வந்து ஆதிக்க சாதி, நாங்க மிரட்டுவோம், நாங்க கூப்பிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணுவோம், நீங்க அடங்கி ஒடுங்கி ஓடிடணும், இதுதான் உங்களோட இது.
ஆனா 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 கேளுங்க மேடம், கேளுங்க. இங்க இங்க ஒரு குடும்பத்துல இங்க இங்க ஒரு குடும்பத்துல எதிர்ப்பு கிளம்புத, எதிர்ப்பு கிளம்பு வேண்டான்னு சொல்லுங்க.
அதான் சொல்றேன். எதுக்கு மச்சான் கூப்பிடுறீங்க?
என்னங்க அது கூப்பிட்டாரா கூப்பிடலன்னு எனக்கு தெரியாது மேடம்.
எதுக்கு மச்சான் கூப்பிடுறீங்க? எதுக்கு கூப்பிட்டு ஊர் சுத்துறீங்க? அந்த பெண் சுபாஷினி பொய் சொல்றாங்களா?
எனக்கு இல்ல மேடம், எனக்கு அது அதைத்தான் சொல்ல வரேன்.
சுபாஷினி பொய் சொல்றாங்கன்னு சொல்ல வரீங்க. ம் ம்
அது அவங்க குடும்ப பிரச்சனை. இதே நீங்க ஆணவம், இத காதல் படுகொலைன்னு நீங்க சொல்லுங்க அப்படிங்கிற.
ம் இவ்வளவு தகுதிகள் ஒரு மணமகனுக்கு இருக்கும்போது நிராகரிப்பதற்கு ஒரே தகுதியற்ற நிலை சாதி மட்டும்தான்.
பெற்ற தாய் தகப்பனுக்கு இருக்கு மேடம், பெற்ற தாய் தகப்பனுக்கு பெற்ற தாய் தகப்பனுக்கு கண்டிப்பா இருக்கு மேடம்.
அப்ப அது சாதி எதிர்ப்பு கொலையா இல்ல வேற என்ன சார் அது? ம் எல்லாருக்கும் உரிமை இருக்கு சார்.
என்னதான் அரசாங்கம் மேடம், இப்ப
பெத்தவங்களுக்கு உரிமை இருக்கு, திருமணத்தை முடிவு பண்ற உரிமை இருக்கு. காதல் பண்ணாங்கன்னா இன்னைக்கு எங்க எங்க இருக்கோம்? நம்ம டிஜிட்டல் இந்தியால இருக்கோம்.
மேடம் இப்ப மேடம்
இன்னைக்கு வந்து இல்ல என்ன பேசிட்டு இருக்கீங்கன்னு புரியல.
மேடம் 18 வயசு ஆயிடுச்சுன்னா ஓட்டு போடலான்னு உரிமையை கொடுக்குறாங்க, அரசாங்க சட்டம் சொல்லுது.
ம் ம்
சரி, அந்த ஓட்டு தான் காதல் அப்படின்னு எடுத்துக்கோங்க.
ம்
அந்த ஓட்டை போட்டு நமக்கு ஒரு நல்ல ஆட்சியை கொடுப்பாங்கன்னு நம்ம நம்புறோம்.
ம் ம்
அந்த வாழ்க்கைங்கிறது நல்ல ஆட்சி. நல்ல ஆட்சி நமக்கு தரலன்னு வைங்க, நம்ம என்ன நினைக்கிறோம்? அப்ப ஓட்டு போட்டது தப்பா போட்டுட்டோம், தப்பா போட்டுட்டோம் அப்படின்னு சொல்றோம்.
பெற்றோர்
அப்ப அப்ப
பார்த்து திருமணம் பண்ண எல்லாருமே ரொம்ப சூப்பரா வாழ்ந்துட்டு இருக்காங்களா, எந்த பிரச்சனையும் இல்லாம?
வாஸ்தவம் தான் மேடம் சொல்லக்கூடியது, வாஸ்தவம் தான்.
ம்.
இப்ப சமீபத்துல கூட ரித்தன்யா அந்த சகோதரி இறந்துட்டாங்க, பெற்றோர் பார்த்ததுதான் இறந்துருக்காங்க.
அதுக்கப்புறம் ஒரு 3, 4 மரணங்கள் நடந்துருச்சு.
ஆனா அது வந்து பெரிய அளவுல இல்லை மேடம். ஒரு 100 பேர்ல ஒரு 5 குடும்பங்கள் அந்த மாதிரி இருக்கலாம். ஆனா இங்க அப்படி இல்லை மேடம், இங்க அப்படி இல்லை.
ம்.
இன்னொரு பக்கம் நீங்க காதல் காதல்னு சொல்றீங்க மேடம். இந்த காதல் கொஞ்சம் இருக்கப்பட்டவங்க கிட்ட மட்டும் வருது.
ம்.
இதை நாங்க சொல்லும் போது அப்படிலாம் கிடையாது சார் அப்படின்னு சொல்றீங்க. நிறைய பெண்கள், நிறைய பெண்கள், நிறைய பெண்கள் மேடம்.
கவின் என்ன சாப்பாட்டுக்கே வழி இல்லாத குடும்பமா?
நீங்க மேடம், நான் கவினை விட்டுருங்க மேடம், கவினை விட்டுருங்க.
ம்.
நீங்க காதலுக்கு சொல்றீங்கல்ல, அதுக்கு சொல்ல வரேன்.
ம். உங்களோட பார்வைகள் அங்கதான் இருக்கு. லவ் பண்றாங்க அப்படின்னா பணத்தை அவன்கிட்ட என்ன இருக்கு, பணம் இருக்கா, அதுதான் உங்களோட நோக்கமா இருக்கு.
அப்படி இல்லை மேடம், அப்படி இல்லை.
ம்.
உண்மையிலே காதலிச்ச பொண்ணை நல்லபடியா கூட்டு போயிட்டு கல்யாணம் முடிச்சோ அவங்க பெத்த தாய் தகப்பனுக்கு முன்னாடி நல்லா வாழ்ந்துட்டா பரவாயில்லையே மேடம்.
ம். ம்.
பிள்ளைய வயிற்றுல கொடுத்துட்டு வீட்டுக்கு திரும்பி அனுப்பும் போது அந்த பெத்த தாய் தகப்பங்க வேதனைப்படுறது எவ்வளவு குடும்பங்கள்.
சரி, நானு சரி, நீங்க பேசுறதுக்கு அவங்க அப்பாவை அரெஸ்ட் இருக்கு, என்ன ஆதாரம் இருக்குன்னு கேக்குறீங்க.
மேடம் மேடம் எவ்வளவு குடும்பங்கள் இன்னைக்கு, எவ்வளவு குடும்பம்?
ஒவ்வொரு சம்பவத்தை பத்தி பேசினா எல்லாத்துக்கும் ஆதாரம் வச்சுட்டு இத்தனை காதல் திருமணம் நடந்திருக்கு, இவ்வளவு எதிர்த்து போனாங்க, பணத்தை பார்த்து லவ் பண்ணாங்க, இவ்வளவு பேர் திருப்பி அனுப்பிட்டாங்க, இவ்வளவு பேர் வாழ வெட்டியா இருக்காங்க அப்படின்னா நீங்க 1000 ஆதாரத்தை எடுத்து வைக்கணும். பொது வெளியில உட்காந்துட்டு நம்ம பொத்தாம் பொதுல எதுவுமே பேச முடியாது. நீங்க ஏன் சாதியை ஆதரிக்கிறீங்க? ஏன் சாதி அமைப்புகளை வச்சிருக்கீங்க? பேர்லயே வச்சுட்டு சாதியை ஊக்குவிக்கிற தவிர நீங்க தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
எனக்கு மேடம், நான் பிறந்த ஜாதி நாடார் ஜாதி. அது ஒரு பெருமை மிகுந்த ஜாதியில தான் நான் பிறந்திருக்கிறேன். மாண்புமிகு அம்மையார் ஜெயலலிதா அம்மா உயிரோட இருக்கும்போது கேளுங்க, உயிரோட இருக்கும்போது அவங்க மேடம் மேடம் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
இது ஆணவம், இது ஆணவம் இல்லையா? இது மேல் சாதி, இது பெருமை மிகு சாதி, இது கீழ்த்தரமான சாதி அப்படின்றது ஆணவம் இல்லையா?
மேடம் சொல்லி மேடம் ஹரி நாடார் யாரையாச்சும் கீழ் ஜாதின்னு சொன்னேனா?
அது நான் பெருமை மிகு ஜாதினா அப்ப என்ன சார்?
நான் சொல்லி முடிச்சுக்கிறேன் மேடம், சொல்லி முடிச்சுக்கிறேன். மாண்புமிகு முன்னாள் முதல்வர் அம்மையார் ஜெயலலிதா அவங்க முதல்வராக இருக்கும்போது பாரத பிரதமர் அப்போதைய மன்மோகன் சிங் ஐயா அவங்களுக்கு நாடார்கள் சேர சோழ பாண்டிய வம்சாவளியினர் அப்படின்னு அரசாணையோட லெட்டர்லாம் எழுதியிருக்கிறாங்க. சரிங்களா? அப்ப இன்னைக்கு எப்படி கீழடியை நோக்கி அரசு பாரம்பரியத்தை தேடுதோ அது மாதிரி எங்களுக்கு நாங்க எங்களோட முன்னோர்கள் மூதாதையர்கள் சேர சோழ பாண்டிய வம்சத்துல வந்திருக்கோங்கிறத அடுத்தடுத்த தலைமுறைக்கு நாங்க கொண்டு போறதுல உங்களுக்கு ஏன் இதாகுது? ஏன் தலைமுறை அடுத்த ஜெனரேஷனுக்கு நான் கொண்டு போறேன், நீங்க ஏன் அதுல வருத்தப்படுறீங்க?
தலைமுறையை கொண்டு போறதுக்கும் சாதியை வளர்த்து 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 2020 டிஜிட்டல் இந்தியா, அமெரிக்காவோட போட்டி போடுறோம், 3வது இடத்துக்கு வந்திருக்கோம்னு பேசிட்டு இருக்காங்க. எவ்வளவோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இன்னி இந்தியா வந்து இன்னைக்கு முழுக்க முழுக்க பேசு பொருளாக இருக்கு உலக அளவுல.
இல்ல அப்பவும் நீங்களே சொல்றீங்க மேடம்.
நீங்க வந்து என்ன சொல்றீங்கன்னா சாதியை நாங்க உலக அளவுல கொண்டு போவோன்றீங்க.
மேடம் நீங்க
சாதி பெருமை பேசி என்ன சாதிக்க போறீங்க?
நீங்க உங்க பேச்சிலே அப்பவும் நம்ம யாரோ ஒரு ஆள் கூட போட்டி போடுறோம்னு தான் சொல்றோம்.
சரி,
அமெரிக்காவோட போட்டி போடுறோம் அப்படிங்கிறோம்.
அமெரிக்காவோட போட்டி போட்டு 3வது இடத்துக்கு வரோங்கிறதெல்லாம் பெருமை சார் நமக்கு.
அதே மாதிரி நாங்க எங்க ஜாதியை விட்டு கொடுக்காம, எங்களோட பாரம்பரியத்தை விட்டு கொடுக்காம, எங்களோட கலாச்சாரத்தை விட்டு கொடுக்காம வாழணும்னு நினைக்கிறது தப்பா?
சாதிய அதனால நல்ல விஷயங்கள் நடந்தா தவறு இல்ல, அதனால ஆணவ படுகொலைகள் நடக்குது அப்படின்னா அது தவறு தானே?
அரசாங்கம் அதான் மேடம், அரசாங்கம் மேடம், அரசாங்கம் கீழடியை ஆய்வு செஞ்சு தொன்மையெல்லாம் ஆராயலாம். ஆனா ஒரு பெத்த தாய் தாப்ப தான் பெத்த பிள்ளைக்கு ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும்னு மாப்பிள்ளை பாக்குறது தப்பா?
தவறுன்னு சொல்லல சார். காதல் பண்றாங்க, காதல் பண்ணி 9 வருஷமா தெரிஞ்சிருக்கு, சாதியினால படுகொலை நடந்திருக்கு.
நல்லா பண்ணட்டும், நல்லா பண்ணட்டும்.
அதை நீங்க காதல் படுகொலைன்னு சொல்ல முடியாது. சாதியை ஏன் ஊக்குவிக்கிறீங்கன்றது மட்டும்தான் என்னோட கேள்வி. ரெண்டு விஷயம் தான்.
சரிங்க மேடம், சரி நீங்களே சொல்றீங்க இது காதல்னால ஜாதியினால நடந்திருக்குன்னு. அப்ப தெரியுதுல்ல மேடம், தெரியுதுல்ல அந்த ஒரு மாற்று சமுதாயத்துக்கும் நமக்கும் காலங்காலமா ஒத்து வராம இருக்கு, ஒத்து வராம இருக்கு, ஒத்து வராம இருக்கு.
அப்ப சரி சொல்லுங்க சொல்லுங்க.
நம்ம ஒண்ணு அதை செய்யும் போது அது அவங்க ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க ஜென்டலாவே நீங்க விலகிடலாமே. நீங்க சொல்லுற மாதிரி அவங்க தான் பெருமை பேசுறாங்கன்னே இருக்கட்டும், அவங்க பெருமை பேசுற மாதிரியே இருந்தால் கூட நீங்க ஜென்டலா சரி நமக்கு வேண்டாம், அவங்க அந்த மாதிரியே இருந்துட்டு போட்டோம், பைத்தியமாவே திரியிறாங்கன்னு நீங்க நினைச்சிட்டு போயிட வேண்டியதானே. நீங்க இந்த ஆண்ட பரம்பரைன்னு சொல்லி பேசக்கூடியவங்க எல்லாம் பைத்தியம் நினைச்சிட்டு நீங்க ஒதுங்கி போயிருங்க.
நீங்க ஏன் அங்க வந்து பொண்ணு எடுக்கணும்னு வரீங்க? அங்கதானே மேடம் பிரச்சனை ஆரம்பிக்குது.
சார், காதல் பண்றது, லவ் பண்றது இதெல்லாம் வந்து திட்டமிட்ட ஒரு ப்ராஜெக்ட் கிடையாது.
சரி, ஆரம்பத்துல தெரியாது மேடம், ஆரம்பத்துல தெரியாது.
ம். ம்.
கவினுக்கும் தெரிஞ்சிருக்காது, சுபாஷினிக்கும் தெரிஞ்சிருக்காது.
ம்.
ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க எந்த ஊரு
சரி, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். இந்த பேட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட அந்த ஏர்பட்ஸ் பத்தி பேசிட்டு இருந்தீங்க. உங்களுக்கு அது எவ்வளவு பிடிக்கும்?
பிடிக்கும்.
யாராவது யூஸ் பண்ண வேணாம், உன் கையை வெட்டிடுவேன்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
அப்படி கிடையாது மேடம். அதாவது இதை யூஸ் பண்ணக்கூடாது.
ஜஸ்ட் ஒரு பிடிச்ச Dress, பிடிச்ச விஷயங்கள்லாம் அதையே வந்து நம்ம வந்து இன்னொருத்தர் சொல்றா நம்ம கேட்க மாட்டோம்.
சரி, ஒருவேளை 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 மேடம், ஒருவேளை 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 அந்த நமக்கு அட்வைஸ் கொடுக்கக்கூடியவங்க இந்த மாதிரி ஏர்போன் போட்டு அது வெடிச்சு காது சின்ன பின்னமாயி மூளை செதறி போய் ஏற அந்த மாதிரி வந்திருக்கு.
வாழ்க்கையே அந்த பெண் தான் இல்ல அந்த ஆண் தான் அப்படின்னு சொல்லும் போது எதுக்காக விட்டு கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க? ம். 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 எவ்வளவோ நியூஸ்ல வந்திருக்கு, எவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்கு. நீங்க கழட்டி போடலையே இன்னும்.
அப்ப அந்தனால கூட அவங்க சொல்றாங்க அப்படின்னு நினைச்சு அந்த அறிவுரையை நான் ஏத்துக்கிடணுமா?
ம். நீங்க எடுத்துக்கிட்டு மாத்திட்டீங்களா? ம்.
அவங்க யாரு சொல்றது மூளை வெடிச்சா பரவாயில்ல, தலை செதறினா பரவாயில்லன்னு நான் போட்டா பரவாயில்லையா?
ம். எவ்வளவோ ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிட்டாங்க அந்த அறிவுரையை, நீங்க கழட்டி வீசலையே இன்னும். ஜஸ்ட் ஹெட்போனுக்கு ஒரு ட்ரெஸ்ஸுக்கு ஒரு விஷயத்துக்கு எப்படின்னா ஒரு பெண்ணை பாக்குறாங்க இல்ல ஒரு ஆணை பாக்குறாங்க, வாழ்க்கையே அவங்க தான் முடிவு பண்றாங்க.
அப்ப பெண்ணு, காதல், குடும்பம், வாழ்க்கை,
எத்தனையோ பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க நல்லா. நீ உங்களை மாதிரி சாதியை வளர்க்கக்கூடிய ஆட்களாலதான் இந்த பிரச்சனைகள் நடக்குது.
அதான் மேடம், சாதியை வளர்க்கக்கூடிய ஆட்களால கிடையாது மேடம்.
சாதியை வளர்க்காதீங்க. ம்.
அந்த பெண்ணை பெத்த தாய் தாப்பனுக்கு விருப்பம் இல்லாதனாலதான் அவங்க வேண்டாங்கிறாங்க. எந்த ஜாதி தலைவரும் போயிட்டு உன் பொண்ணு அந்த பையனுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொன்னா அந்த ஜாதி தலைவர் உள்ள போயிருவாங்க.
சரி, உங்களுடைய இந்த பேட்டியின் மூலமா என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, அப்ப அந்த பெண் வந்து வெளியிட்ட வீடியோக்கள்ல பல பொய்கள் இருக்கு, அவங்க குடும்பத்துக்கு வந்து இதுல சம்பந்தம் ஒப்புதல் இல்ல, அதனால சுர்ஜித் பண்ண சம்பவத்துக்கு அவங்களுக்கும் வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு, அவங்களுக்கு முழுக்க முழுக்க பிடிக்கல, அது தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நீங்க சொல்ற மாதிரி தான் இந்த மீனிங்க பொருளை வந்து நம்ம எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. நன்றி சார். நன்றி.
Thank you madam.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.